சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியையா.
என்ன என்ன
சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியையா.
ஆமா, அதுக்கு பெண்ண
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே நீ உள்ள போய் படுத்துக்கையா.
அதானே முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன்.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓடு மங்கு மருந்தடிச்சே.
சரி,
அடி என் உடம்பு வலிக்குதுன்னு ஓடு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள, நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டெடுத்து நான் குடிச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. அடி என்ன திமிரு, ஏ என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவே. அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவே.
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டே 10 வட்டி.
என்னது?
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டே 10 வட்டி.
38 லட்சம்.
இப்ப யார் தான் கடம்படலை?
ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, இன்னோட இந்த புத்தி. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, குடிச்சிருந்த நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க, நீ குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடிமேனி வலிக்குதுன்னு மினிக்கு ஆற்று ஒன்னடிச்சே. அடி பிள்ளைய மேனி வலிக்குதுன்னு மினிக்கு ஆற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து, அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்கிறியே.
அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? அடி என்ன தனியா, என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்பவே பாரு. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்பவே பாரு.
நீ என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும்.
என்னது?
இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும். இனி என் உறவும் உறவும் என் உறவும் உறவும் இத்தோட விட்டு போகும். நீ கல்லானாலும் கணவரே தான் விட்டுட்டு போறேன். நீ கல்லானாலும் கணவரே தான் விட்டுட்டு போறேன். கல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன். நீ கல்லானாலும் கணவரு தான் விட்டுட்டு போறேன். நீ கல்லானாலும் கணவரு தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன். நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன்.
எங்க மாரியம்மன் கோயில் கொண்ட கன்னி வடுகப்பட்டி சீமையடி. எங்க மாரியம்மன் கோயில் கொண்ட இது கன்னி வடுகப்பட்டி சீமையடி. இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்கா பேசுனாக்க இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள ஒன்ன வெட்டி போடு வேண்டி.
என்ன பண்ணுவ?
அடி புருஷங்காரன் பக்க வந்தா கைய ஓங்குற, புருஷங்காரன் பக்க வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்க வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தான் நானும் உண்டு.
என்னது?
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தான் நானும் உண்டு.
அப்படி பொறுக்காம என்ன பண்ண போற?
எடுத்தாடி
என்னவா இருக்கு குமாரு?
கோட்டரா இருக்கும்.
குவாட்ரு மட்டும் இல்ல மாமா, ஆஃபு ஃபுல்லு கட்டிங்கு ஓல்டு மங்கு சாராயம் rum gin whisky brandy 10,000 5,000 Maruti Napoleon 18 48 இது எல்லாமே உங்களுக்கு தான்.
ஏம்மா குடிக்கிற எங்களுக்கே இவ்வளோ பேர் தெரியலையே, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
சரி சொல்லுங்க. இந்த கருமத்தை தான் தினமும் வீட்டுல குடிக்கிறாரு, பார்த்து பார்த்து மனப்பாடமாயி போச்சு.
தங்க அதான் சாயங்காலம் சாயங்காலம் தூங்கிட்டு லேட்டாக வர்றியா?
ஆமா
சரி சரி.
சரி, யாரு கொடுப்போம் போட்டேன்?
தீயா உழைக்கிற நம்ம ராஜேஷுக்கு கொடுவாங்க பாவம்.
என்ன தீயா
தீயா உழைக்கிற ராஜேஷுக்கு சாப்பிடவே இல்லை நேற்றுலேருந்து.
தீயா உழைக்கிறியாப்பா?
ஆமா, அதனாலதான் 2 நாளா டைமே சொல்லல.
ஆமாம்
தீயா உழைக்கிற ராஜேஷுக்கு இதை குடிச்சா அணைஞ்சிருவானா?
ஆமாம், இதை குடிச்சிட்டு தீ குளிப்பாப்புல.
எப்பா என்ன நீ என்ன கொடுத்தாலும் அந்த அவருக்கே கொடுப்பா. மொத்தத்தையும் அங்கேயே கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா.
அம்மா எதை கொடுத்தா மறைக்காம ஒன்று கூட பாய்க்கலாம அப்படியே கொடுத்துருமா.
தம்பி வாங்கிக்கிற தம்பி.
எடுத்தாடி விளக்க மாத்த,
குடிகார ராஸ்கல். குடிக்கலாமா? குடிக்கலாமா? என்ன குமார், குடிக்கலாமா?
குடிக்கலாமே.
குடிக்கலாம். அவ்வளோ பேர் பயப்படுறாங்க. குடிக்கலாம். ஏன்னா நல்லதுனா குடிக்கிறோம், கெட்டதுனா குடிக்கிறோம், கல்யாண நாள்னு குடிக்கிறோம், பிறந்த நாள்னு குடிக்கிறோம், திருநா தேவன் குடிக்கிறோம். மாப்பிள்ளை மனசே சரியில்லடா வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையாக இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை பாஸ் பண்ணிட்டே வேலை கிடச்சிருச்சு வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம் தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டில் மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி,
எடுத்தாடி விளக்க மாத்த, இனி இழுத்து ஊரே நானு ரெண்டு. வாய வாயா வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு, வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரே.
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சரி,
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
26 வரையும்.
குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும், குமாரு பைய இனி ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன். அடி என்ன எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். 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 நன்றி.